Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அப்பத்தாவுடைய இறப்புனால ராஜாங்கத்தோடைய மனசு பார்த்தா மொத்தமா மாறிடுது. அப்பத்தா இறந்த அன்னைக்கு நைட்டு பார்த்தா ராஜாங்கம் பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காரு. அப்ப பார்த்தா சேது மோகனா ரெண்டு பேர் இருக்காங்க. சேது பார்த்தா ராஜாங்கத்துக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பா வருத்தப்படாதீங்கப்பா, இப்படியே அழுதீங்கன்னா உங்களுடைய உடம்புக்கு ஏதாவது ஆயிரும் அப்படின்னு சொல்லி சேது சொல்லிக்கிட்டு இருக்கையில அப்பதான் மோகனா சொல்றாங்க, வருத்தப்படாதீங்க, அத்தை நம்ம விட்டு எங்கேயும் போகல, நம்ம கூட தான் அத்தை இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லிக்கிட்டு இருக்கையில உங்ககிட்ட நான் ஒண்ணு சொல்லணுங்க அப்படின்னு சொல்லி மோகனா சொல்றாங்க. என்ன மோகனா அப்படின்னு சொல்லி ராஜா கேக்குறாரு. நேத்து நைட்டு அத்தை என்கிட்ட பேசுனாங்க, ஆனா இன்னைக்கு அத்தை இருக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாதுங்க. அத்தை நேத்து ராத்திரி என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் போனதுக்கு அப்புறம் நீ தான் மலரையும் தமிழையும் நல்லபடியா பாத்துக்கிறணும். ஏன்னா அந்த ரெண்டு பிள்ளைகளுமே ஏழை குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைங்க, அதனாலேயே இந்த சாவித்திரி ஈஸ்வரியும் ரொம்ப இலக்காரமா நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவளுக்கு மேல நீ கொஞ்சம் அக்கறையா இரு அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னது மட்டும் இல்லாம தமிழ்ச்செல்வி மேல ராஜாங்கத்துக்கு என்னதான் கோபமா இருந்தாலும் நீ எடுத்து சொல்லி புரிய வைத்தா நம்ம வீட்டு வாரிச சமந்துகிட்டு இருக்கா. அப்படி இருக்கிறவள நீ வெளியில இப்படி அவுட் ஹவுஸ்ல தங்க வைக்கிறது மட்டும் இல்லாம அவ வெளியில ஹோட்டலுக்கெல்லாம் வேலைக்கு போய்கிட்டு இருக்கா. அதெல்லாம் என்னால கண்ணார பார்க்க முடியல. நான் போனதுக்கு அப்புறம் நீ தான் இந்த குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிறணும். தமிழ்ச்செல்வியை சேதுவையும் சேர்த்து வைக்கணும். தமிழ்ச்செல்வியை மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள மருமகளா கூட்டிட்டு வர வேண்டியது உன் பொறுப்பு அப்படின்னு சொல்லி அத்தை நேத்து ராத்திரி பேசினாங்க. அப்ப கூட நான் சொல்லி, ஏன் அத்தை இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது, ஏன் இன்னைக்கு இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அத்தை சொன்னாங்க, என்னமோ தெரியல, மனசெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, எனக்கு மனசுக்கு தோணுனதை நான் உன்கிட்ட சொல்லிட்டேன். சேதுவும் தமிழ்ச்செல்வியும் சேர்ந்து வாழ்ந்தாதான் என் ஆத்மா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அத்தை சொன்னாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும் ராஜாங்க பார்த்தா இதை கேட்டுட்டு கண்கலங்கிக்கிட்டு இருக்காரு. சேதுவோடைய மனசும் பார்த்தா மாறிடுது. அப்பத்தாவோடைய ஆசை இதுதானா, அவ கூட நம்ம சேர்ந்து வாழ்றதுல தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் பார்த்தா மனசு மாறிடுறாரு. அப்பதான் பார்த்தா சேது, அப்பா உங்ககிட்ட நான் சொன்னா தப்பா எடுத்துக்கிற மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், ஐயா சேது அதுக்கு முன்னாடி நான் ஒண்ணு சொல்றேன் அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்ல வராரு. என்னப்பா அப்படின்னு சொல்லி சேது கேட்கிறாரு. நான் ஆத்தா நேத்து ராத்திரி இருந்துச்சு, ஆனா இன்னைக்கு ராத்திரி ஆத்தா இல்ல. ஆத்தா இப்படி போகும்னு நான் கனவுல கூட நினைக்கல, இப்படி என்னை அனாதையா விட்டுட்டு ஆத்தா போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதனால நானும் நல்லபடியா இருக்கும்போதே நீ உன் பொண்டாட்டியோட சேர்ந்து வாழணும் சேது. நீ இப்படி வாழ்ற வயசுல விவாகரத்து அது இதுன்னு போகக்கூடாது. அந்த பிள்ளை என்னதான் பொய் சொல்லியிருக்கட்டும், ஆனா குணத்துல அந்த பிள்ளை தங்கமான பிள்ளை, சொத்து பத்துக்கு ஆசைப்படாத பிள்ளை, ஒழுக்கத்துல நேர்மையான பிள்ளை. இப்படி இருக்கையில நீ ஏன் தமிழ்ச்செல்வியை ஒதுக்கி வைக்கணும்? இல்ல நான் ஏன் தமிழ்ச்செல்வி மேல கோவப்படணும்? அந்த பிள்ளை சொன்னது பொய்யா இருந்தாலும் அந்த பொய் இப்ப நெசமா தானே இருக்கு. அந்த பிள்ளை உண்மையிலேயே இப்ப கர்ப்பமா தானே இருக்கு. அப்பத்தா விருப்பப்பட்ட மாதிரி நீ தமிழ்ச்செல்வியோட சேர்ந்து வாழியா, நீ போய் தமிழ்ச்செல்வியை கூட்டிட்டு இந்த வீட்டுக்குள்ள வா, நீயும் தமிழ்ச்செல்வியும் இந்த வீட்டுக்குள்ளேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லிடுறாரு.
சேதுவும் பார்த்தா சரிப்பா அப்பத்தாவோடைய ஆசை இதுதான் கடைசி அப்படின்னா நான் தமிழ்ச்செல்வியோட சேர்ந்து வாழ்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் பார்த்தா சொல்லிடுறாரு. மோகனா பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னத்த சேதுவும் தமிழும் சேரணுன்றக்காண்டியா நீங்க போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா பார்த்தா ரொம்ப வருத்தப்படுறாங்க. சேதுவும் தமிழ்ச்செல்வியும் சேர்ந்து வாழ்றதை பாக்குறதுக்கு நீங்க இல்லையேத்த அப்படின்னு சொல்லிட்டு மோகனா நினைச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. சரிப்பா நான் போய் தமிழை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் சரியா நீ போய் தமிழை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்றாரு. இங்க பார்த்தா சேது அவுட் ஹவுஸ்க்கு வராரு. தமிழ் செல்வி பார்த்தா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. சேது பார்த்தா தமிழுடைய தோள் மேல கை வைக்கிறாரு. தமிழை திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா சேது நிக்கிறாரு. தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா பேசிக்கிட்டே இருக்கையில கண்ணெல்லாம் கலங்குறாரு. என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தமிழ் சேதுவை கட்டி பிடிச்சு அழுக ஆரம்பிக்கவும் சேதுவும் பார்த்தா அழுக ஆரம்பிச்சிடறாரு. அப்பத்தாவுடைய கடைசி ஆசை நீயும் நானும் சேர்ந்து வாழணுன்றதுதான். அதனால வா நம்ம அந்த வீட்டுக்கே போவோம். அப்பத்தா இல்லாத அந்த வீடு ரொம்ப வெறிச்சோன் இருக்கு. அப்பா ரொம்ப வருத்தப்பட்டு அழுகுறாரு. அதனால நம்ம அப்பாவுக்கு ஆறுதலா அங்கே போய் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சேது கூப்பிடவும் தமிழை பார்த்தா எதுவுமே பேசாம சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொல்லிடுறாங்க. தமிழும் சேதுவும் பார்த்தா எங்க வீட்டுக்குள்ள வராங்க. அப்பதான் சாவித்திரியும் தாமரையும் பார்த்துட்டு அங்கேயே நில்லடி அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும் சேதுவும் தமிழும் பார்த்தா பாக்குறாங்க. அத்தை எதுக்கு இப்ப நிக்க சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் இவ எதுக்கு சேது இப்ப இந்த வீட்டுக்குள்ள வரா, அதுவும் இந்த ராத்திரி நேரத்துல அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும் அப்பா தான் வர சொன்னாரு, இனிமேலு தமிழ் செல்வி நானும் இந்த வீட்டுக்குள்ளதான் இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் சாவித்திரிக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. என்னது அண்ணன் சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும் ஆமா அப்பா தான் சொன்னாரு, இனிமேலு நானும் தமிழும் இந்த வீட்டுலதான் சேர்ந்து வாழ போறோம் அப்படின்னு சொல்லி இங்க சேது சொன்னதும் சாவித்திரிக்கு பார்த்தா தலையில இடியே இறங்குன மாதிரி ஆயிருது.